நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மூக்கையூர் வரைக்கும் வந்திருக்கோம். என்ன ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா பாட்டில் வச்சு மீன் பிடிக்க போகிறோம். நம்ம தூத்துக்குடியில், அதுக்கப்புறம் அங்கே இன்னொரு இடத்துல பிடிக்கிறது புன்னக்காயில் பிடிக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம மூக்கையூரில் இதை ட்ரை பண்ண போகிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பிடிச்சிட்டோம், பாசிட்டிவ். இதை எப்படி கரையாறுது என்ன ஏது அப்படின்னு பாருங்கள். சின்ன பாட்டில் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கொண்டு பாட்டில் போட்டிருக்கேன்னு. பெருசாக போட்டால் தான் மாட்டுமான்னு கேட்டிங்களே, அதான் பாருங்க மீனை பாருங்க, அடி திட்டு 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 திட்டு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஐ பாருங்க, பிடிச்சிருக்குமா?
ஆமாம்.
சைஸை பார்த்தீங்களா? இம்புட்டுக்கோன்னு பாட்டில் தான் பிடிச்சிருக்கேன். தெரியுதா? இன்னைக்கு அந்த வகையில் எவ்வளோ மீன் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, மாவு போடுறோம். வெறும் மைதா தான், ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கலப்பே கிடையாது. நிறைய பேர் கேட்கிங்க, ஏன்டா உண்மை சொல்லுங்கள் உண்மை சொல்லுங்கள். உண்மை சொல்கிறதுல என்ன இருக்குது? இங்கே பாருங்கள், மைதா போட்டிருக்கேன். நல்ல ஒரு கலக்கு கலக்கிட்டோமா, வேறு உள்ள ஒன்றும் இருக்காது. இப்போ கரெக்டாக அந்த போட்டுக்கிட்ட எரிஞ்சிட்டோம். இனிமேல் மீன் வரும்போது உங்களுக்கு காட்டுறேன்.
தலை போயிட்டோம் போயிட்டான் போயிட்டான், வந்துட்டு வந்துட்டு. ஏன் சரியான சைஸு, ஏ சரியான சைஸு. தலை போயிட்டான் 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 போயிட்டா. எம்மா சைஸை கேளு. தலை இது என்ன அரை கிலோ இருக்கும் போல. தலை கண்டினியூஸாக எடுத்தேன். ஐயோ ஏ சின்ன பாட்டில் எவ்வளோ பெரிய மீன்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
சின்ன கல் பெத்த லாபம்.
சைஸை வருங்க, சைஸை வருங்க, சைஸை வருங்க.
அத்தாடி கரெக்டாக அந்த பாட்டில் சைஸுக்கு செதில் செதிலி
பாட்டில் சைஸ் எவ்வளோ இருக்குது பாருங்க. மீனுக்கு பாதி தான் இருக்குது. இது நீங்கள் வந்து மீனை வெளியே ஏற்றுற முறையில் தான் இருக்குது. நீங்கள் கரெக்டாக இழுத்து மூவ் பண்ணிங்கன்னா மீன் வெளியே வரும். ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் மீன் வெளியே போயிடும். சரிங்களா? அதனால் முயற்சி பண்ணும்போது கரெக்டாக முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? அடுத்த காஸ்டி ஒரு மீன் தூக்கிட்டோம். அடுத்த காஸ்டி
மூங்கிட்டு மூங்கிட்டு
அப்படி எடுங்க எடுங்க. இந்த பாருங்க, இந்த ரவுண்ட் வந்து மீன் வரல.
எடுத்துட்டு
நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் போட்டு பார்க்கணும். இந்த டப்பாவில் வந்து லேசாக தான் வெள்ளை அது இருக்கும். இந்த போயிட்டு பார்த்தீங்களா, இது நல்லாவே வெள்ளை கலரில் இருக்கணும். அதனால் கொஞ்சம் கீழே ஊற்றிட்டு திருப்பி நாங்கள் மாவு கலக்குவோம். ஆனால் மாவு நிறைய செலவாகும். மாவு செலவானாலும் உங்களுக்கு மீன் பிடிச்சிடலாம். இந்த இது வந்து எதுக்காக வைக்கணும்னா, மீன் இந்த இடத்துல இறக்கம் பெரிய அளவில் இல்லை, அதனால இந்த இதில் வைக்கும் முனியில்.
ஏன்னா இதை தின்னாது உள்ளே போவோம் அப்படிங்கிற ஒரு மெத்தட், வேறு ஒன்றும் கிடையாது. இது என்ன இந்த சூத்திரத்தை சொல்லித்தரலையே அப்படின்னு கேட்பீங்க, அதெல்லாம் சொல்லித்தரேன். பட்டமா 1 கிலோ மாவை வச்சு 2 கிலோ மீன் பிடிச்சாலே நமக்கு லாபம் தான்.
இந்த மீன் பிடி மெத்தடு பேர் இடியாப்பம்.
இடியாப்பமா?
ஆமாம்,
இடியாப்பம்.
போடுங்கண்ணா, இடியாப்பம்னு சொல்லிட்டு போடுங்கண்ணா.
இந்த இந்த போட்டு இந்த போட்டு ஏக் மார்க் தோக் துபடா
இடியாப்பம். என்னண்ணா டைட்டு கொடுக்கா?
ஏற போகுது.
ம், இல்லை லைவில் தான் இருக்குது. டைட்டு கொடுக்குன்னு நினைக்கிறேன்.
உள்ள முட்டுது, உள்ள போக முடியும்.
ம், லைவ் கண்டினியூஸாக தான் ஓடிட்டுருக்கு.
எந்த மீன்பிடி முறையாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமை வேணும். ஆ
எங்கே வருதான், வரோம் வரோம்.
இந்த வருது. ஐயோ தப்பா வந்துருச்சு.
ஐயோ ஐயோ, நல்ல வேலை வந்துச்சு, மீன் வந்துட்டேன்.
பாருங்க, தப்பா வந்துட்டு மீனை கரை ஏற்றிட்டோம். தப்பா வந்துட்டு தெரியுதுங்களா?
ஐயோ
தப்பா தாலும் மீனை கரை ஏற்றிட்டோம். தப்பா சரி கிடையாது, ரொம்ப போலியா இருக்கு. இங்க பாருங்க.
ஐயோ,
ஓ, இந்த சின்ன சின்ன சைஸ், ஏய்
ம் ம், ராசுக்குட்டி ராசுக்குட்டி. ம்
இந்த சின்ன சைஸ் மீன் பாட்டில் போட்டோம்னா இந்த மீன் எல்லாம் வந்துடும், இந்த சைஸ் துண்டுலாம் வந்துடும். இல்லை பொறுமையாக இரு, கொஞ்சம் காட்டிக்கிறேனே எல்லாருக்கும். அடங்கொய்யால.
ம்
சரி, இதுக்கு மீறி அவனை காட்ட வேண்டாம்னு சொல்கிறான், அவனை உள்ளே விட்டுருவோம்.
ம்
எப்படி இன்னைக்கு இதுலேயே கறிக்கு பிடிச்சிட்டு போகிறோம். வந்துட்டு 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 வந்து ஆ தெரியுதா?
வந்துட்டா. ஒன்றா ரெண்டா? ஒன்றா. ஏய் சைஸு பரவாயில்லம்மா சைஸ்.
மீன் தெரியுதா? போக விட மாட்டேன். அதில்
சே, உடஞ்ச பாட்டிலே செஞ்சுட்டீங்களே. சே, இழுக்கிறது தான் மேட்ரு.
என்ன அடி அடிக்குது,
அண்ணன் உருட்டுற உருட்டு எப்படி?
என்ன வருது?
ம், நீங்கள் உருட்டுங்க, நம்ம நல்ல மனசுக்கு பெரிய மீனாக தான் மாட்டோம். எங்கே முதல்ல மாதிரி இருக்கு. எங்கடா தப்பிக்க பார்த்த? நல்ல குட்டி கொண்டுக்குள்ள போ. சா டின் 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 டின்.
இன்னைக்கு பார்த்து நம்ம பாட்டில், இன்னைக்கு பார்த்து நம்ம பாட்டில் கொண்டு வரல பாருங்க.
இல இல இல. ம், எங்கடா இருக்க?
எனக்கு அதுதான் வயிற்று.
ம், எல்லாம் அண்ணன் நம்பியோட கூட.
பாட்டில் இருந்தால் இன்னைக்கு அங்கே தூண்டி போட மாட்டோம், இங்கே அள்ளிட்டு போயிடுவோம்.
ம் ம்.
இப்போ
எங்கே அண்டா?
மீனோட தான் வருது.
என்னண்ணே ஒரே மேஜிக்கர் போட்டு போட்டு சும்மா. ஏன்னா அது உயிரோட இருக்கா செத்துட்டான்னு பாருங்க.
உயிரோட இருக்கு, சின்ன சைஸ். இதுதான் இந்த பாட்டிலுக்கான சைஸ்.
ம் கொஞ்சம்
சரிங்களா? இதை பாருங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ தெரியும் பாருங்க, பாட்டிலுக்கான சைஸ் இதுதான்.
கரையில் வந்து கரையில் வந்து
இப்போ உங்கள் ஏரியாவில் சின்ன சைஸ் துண்டு தான் இருக்குது, பெருசு இல்லை அப்படின்னா இதை கட்டாயம் இந்த பாட்டில் சைஸை போட்டு பாருங்கள். இது வந்து அரை லிட்டர் இருக்குமா? அதில்
எது இதா? ஆமாம், அரை லிட்ரு.
நிறைய நண்பர்கள் கேட்டீங்க, அது தலை தான். சரிங்களா?
ம்
நான் ரெண்டு வீடியோவில் சொல்லாமல் இருந்தேன், எங்கள் தலை தான் வந்திருக்காரு. ஓகேவா? இன்னும் பங்கமாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் பாட்டிலுக்கான சைஸ். கீழே கொட்டுறேன் பாருங்க. இப்போ நான் இதை வச்சோம்னா இந்த பாட்டில் சைஸ் தான் இருப்போம்.
ம்
முன்னாடி மீன் வச்சேன் 2 மடங்கு இருந்துச்சு, இப்போ பாட்டில் சைஸ் தான் இருக்கான் பாருங்க. இதான் இந்த சுண்டு. நமக்கு இந்த சைஸ் வேண்டாம் அப்படின்னா பெரிய பாட்டிலாக போடுங்க. ஆனால் இது உள்ளே போச்சுன்னா போயிட்டு போயிட்டு திரும்பி வந்துடும், மாவுல வேஸ்ட்டாக தான் ஆகும். அவங்க உயிரோட தான் இருக்காங்க.
ம் ம் ம்
நான் கடைசியாக காட்டுறேன், சஸ்பென்ஸ் காட்ட மாட்டேன்.
எங்கே அன்ட்டா?
வருது,
கண்ணு தெரியல. ஏய் ஆமாம்,
நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
என்ன வெயிலுக்கு ஒன்றும் தெரிலண்ணே. இவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருந்தேன். ஏய் இது பரவாயில்லாமா சைஸ்? இல்லை அதே தானே, அதே தான். பாட்டில் என்ன பாட்டில் மாற்றிடுறீங்களா?
பாட்டிலே அத்திட்டு நண்பாங்க பாருங்க, குண்டு தனியாக தொங்குதுங்களா? இன்னைக்கு உங்களுக்கு வந்து பாட்டில் கட்டுற வீடியோவே போட்டிருந்தேன், அதை பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணுற நண்பர்களுக்கு நான் பாட்டில் கட்டுற வீடியோ தெரியாது. நீங்கள் கமெண்டில் வந்து கேட்பீங்க, நீ பாட்டில் கட்டி காட்டலை, நீ ஏமாத்துற அப்படின்னு கேட்பீங்க. ஃபுல் வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு, என்ன லைக் பண்ணி பார்க்குற நண்பர்களுக்கு கட்டாயம் தெரியும். நான் எதையும் மறைக்கலை, எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து நான் 1 லிட்டர் பாட்டு சாதா பாட்டிலில் நான் இதே இதை கட்டி காட்டுறேன். இப்போ வந்து நமக்கு அத்திரிச்சி ஒழுங்காக கட்டலை, சும்மா ரஃப்பாக தான் கட்டினேன். அத்திரிச்சி இதை வந்து திருப்பி கட்ட போகிறேன். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். பாருங்கள், இப்போது இதை ரெடி பண்ணோம். இது என்ன ஆகுதுன்னா பேப்பர் மாதிரி இருக்கும், இப்படி கிழிஞ்சிருது. இதனால தான் அந்த பாட்டில் யூஸ் பண்ணாதீங்க என்னது. இந்த பாருங்க, அந்த குவாலிட்டி இருக்காது, ஈக்கு துணி மாதிரி இருக்கும். அந்த லேசாக சொட்டை போடுறதுக்கு முன்னாடி கிழிஞ்சு ஓடிட்டு. அண்ணன் ஒரு நேரம் கட்டி பார்த்தாக்க கிழிஞ்சு ஓடிட்டு, நான் திருப்பி கட்டி பார்த்தா எனக்கும் கிழிஞ்சு ஓடிட்டு. நிப்பாட்ட முடியல. உள்ளே எரிஞ்சிட்டு தண்ணியோட இருக்கும்போது டருன்னு போயிடும், மீனோடய போயிடும். அதனால் இதை யூஸ் பண்ணாங்க. கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மெட்டீரியல் யூஸ் பண்ணுங்கள். நான் அதனால் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி பழைய பாட்டில் திருப்பியும் போடுறேன். அதை பாருங்கள், இப்போ 2 ஓட்டை போட்டிருக்கோம், 2 சைடு.
சரிங்களா? நான் லைட்டர் வச்சு சும்மா ஓட்டை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ப்ராப்பராக ஓட்டை போடுங்க. இந்த உள்ள ஓட்டைக்குள்ளே விட்டுட்டேன். விட்டுட்டு நம்ம தூண்டி கட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடு தான். இந்த ரெண்டு சுற்றி சுற்றி இது இந்த இடத்துக்குள்ளே விட்டு அதை அப்படியே இந்த சைடில் விட்டுடணும். தூண்டி நாட்டு போடுவீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம், சரிங்களா? என்னடா வித்தியாச வித்தியாசமாக சொல்லித்தரேன் அப்படின்ட்டு இந்த போட்டோமா பாட்டில் கிளியாமல் இருக்கிறதுக்காக லேசாக அப்படி பண்ணுறேன். நிப்பாட்டிட்டோம். இந்த ஒரு கட்டம் நிப்பாட்டிட்டோம்னா முடிஞ்சிச்சு. இப்போ பாருங்க. லைன் சொல்ல மறந்துட்டேன். இந்த ஒரு பாகத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு உங்கள் பாட்டில் பொறுத்து கொஞ்சம் கூடனாலும் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ குண்டு இந்த லைனில் இப்போ ஒரு கெட்டு கட்டியிருக்கோம். ரெண்டு குண்டு போட போகிறோம். 1 2, சரிங்களா? ரெண்டு குண்டு போட்டோமா இந்த இடத்த கெட்டின இடத்துல வந்துடும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பிடிச்சி இந்த உருண்டை இருக்கு பாருங்க, இந்த உருண்டையில் நம்ம சொட்டை போடுவோம்ல, அதே தான். இது நிறைய நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில நண்பர்களுக்கு தெரியாது, அதனால் சொல்லி காட்டுறேன். இப்போ சொட்டை தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு சொட்டை தான் போட்டிருக்கேன். வாய் விளிம்பில் வச்சு சொட்டை போட்டிருக்கேன். இப்படி இருக்கிறேன்னா இப்படி நல்லா இறுக்கிட்டு இந்த இடத்த பிடிச்சிக்கிடுவேன். அந்த சொட்டை ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு பிடிச்சிக்கிட்டு இந்த நரம்புலேயே உள்ளே விடுவேன். விட்டு இப்படி கூடி வெளியே எடுப்பேன். எடுத்து இதிலே ஒரு சொட்டை, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே எடுத்திருக்கேன். உள்ளே எடுத்துட்டு இந்த இடத்துல தான் விட போகிறேன். நம்ம உள்ளே எட்ட நம்மள சொட்டை தான் விழும், வேறு ஒன்றுமே விழாது. இந்த சொட்டையை அப்படியே கையெடுக்காமல் இறுக்கிடணும். டைட்டாக இருக்கா? இவ்வளோ தான். இதே மாதிரி அந்த பக்கத்துக்கு இப்படி இப்படி இந்த விரலை வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த விரலை வச்சு பிடிச்ச இடத்துக்குள்ளே இந்த நரம்பு விட்டுறணும். இந்த நரம்பு விட்டு இப்படி எடுத்துடணும். எடுத்து எங்கே கொண்டு வரணும் அப்படின்னா இதுக்கு எதிர் சைடில் கொண்டு வந்து நிப்பாட்டணும். எதிர் சைடில் நிற்கிதுங்களா? நிப்பாட்டிட்டு, ஆனால் அதுக்கு மேலே டைட் பண்ணிடாதீங்க. இன்னொரு சின்ன வேலை இருக்குது. இந்த இடத்த டைட் பண்ணிங்கன்னா வராது. இந்த இடத்த இழுத்து விட்டுட்டு இது உள்ள நரம்பை முதல்ல விட்டுறணும், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த லைனை டைட் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு சொல்லித்தரேன். பொறுமை இருக்கிற நண்பர்கள் கட்டாயம் கற்றுக்கிடுவீங்க. அதே சொட்டை தான் இதுலேயும் போட போகிறோம், சரிங்களா? அவ்வளோதான். சொட்டை இருக்காச்சா? இந்த இடத்துல நேரம் இங்கே வந்துடும். இந்த வாட்டைக்கு நேரம் இப்போ இங்கே கட்டணும். இது கிட்ட இங்கே கொண்டு வந்திருக்கோம். எதிர் சைடாக கொண்டு வந்து அடுத்து ரெண்டு குண்டு, 1 2.
இது டைமிங் அதிகமாக தான் இருக்கும். பொறுமையாக இருந்து பார்க்குற நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. கேட்டிங்க, அதனால தான் இதை போடுறேன். அவ்வளோதான், அந்த டப்பாக்குள்ளே விட்டுட்டோம். விட்டுட்டு இதுலேயும் அதே எல்லாமே சொட்டை தான் வரும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்படி போட்டிங்கன்னா டப்பாவில் பொறுக்காது, அதுக்காக சொல்கிறேன். இப்படி உள்ளே விட்டுட்டோமா, இதே இடத்துல திருப்பி ஒரு சொட்டை இப்படி வரும். அது பாருங்க, இந்த போட்டேன்னா நின்றுட்டா சப்பு நின்றுட்டா இப்படி தான். இப்படி இதை வந்து இந்த சொட்டையை கூட கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணோம் அப்படின்னா இது உள்ளேயே விட்டு இதுலேயே சொட்டையை என்ன மட்டும் நீங்கள் போட்டுக்கிற வேண்டியதான். சரிங்களா? பாட்டில் கட்ட தெரிஞ்ச நண்பர்கள் கட்டிக்கோங்க, தெரியாத நண்பர்கள் இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த எதிர் சைடில் நம்ம கட்டியிருப்போம், மொதல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா, ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல இதில் விட்டு இதில் நாட்டு அடிச்சிட வேண்டியதான். இருக்கு பாருங்கள், ஒரு 3 சுற்று 4 சுற்று 5 சுற்று இந்த மாதிரி உங்கள் நோக்கம் போல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு எடுத்துகிட்டு ஒரு இழுப்பு தான். ஓகேவா? அவ்வளோதான். இது போக இன்னும் ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த இடத்த மட்டும் ஒரு சொட்டை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் டப்பா அங்கிட்டு இங்கிட்டு நவலாமல் நிற்கும். இதை வந்து ஈவன் பண்ணி சொட்டை இழுக்கணும், பேலன்ஸ் பண்ணி இருக்கணும். இவ்வளோதான். பேலன்ஸ் பண்ணி இருக்கிட்டோம், முடிஞ்சு, கதை முடிஞ்சு. என்ன நடக்குன்னு பார்ப்போம். டப்பா கட்டுறதை முழுமையாக பார்த்துருப்பீங்க. இன்னும் மீன் பிடிக்க பார்ப்போம். பாட்டில் கட்டிட்டு இப்போ தான் அடுத்த ரவுண்டு போடுறோம். அத்தை பாட்டில் சரிங்களா? இது ஒரு வீசி வீசி அப்படி ஒரு எரிஞ்சு ஒரு இழு இழுத்துட்டுருணும். அப்படிதான் சல்லுன்னு உள்ள போயிடும்.
எங்க?
வந்துட்டு
ஏய் ஆமாம்,
பாருங்க, பாட்டில் உங்கள் முன்னாடியே கட்டி போட்டிருக்கேன். எந்த ஒரு மாற்றம் கிடையாது. நான் எதுவும் பொய்யும் சொல்லலை, எந்த இதுவும் சொல்லலை. நிறைய நண்பர்கள் ஒரு சில பேர் பொய் சொல்கிற மாதிரி நினச்சி பேசுகிறீங்க. உங்கள் முன்னாடியே கட்டியிருக்கேன், போட்டு பாட்டில் பிடிச்சிருக்கேன்.
ம் மாயமில்லை மந்திரம் இல்லை, எல்லாம் கிருபை. ம் ஆமாம்.
உண்மைதானே? எப்படி கிடக்காம பாருங்க. நீங்கள் இழுக்கிற மெத்தடில் தான் இருக்குது. அப்புறம் எனக்கு மீன் வர மாட்டேங்கி, அவனுக்கு மட்டும் மீன் வருதுன்னு நினைப்பீங்க. நீங்கள் வாங்குறதுல தான் இருக்குது. ரொம்ப ஸ்பீடாக வாங்கக்கூடாது. ரொம்ப ஸ்பீடாக வாங்கினா டப்பா திரும்பிடும், மீன் வெளியே போயிடும். ரொம்ப ஸ்லோவாகவும் வாங்கக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா கட்டாயம் மீன் உங்களுக்கு தான்.
ம் ம் போடு.
மாயம் இல்லை, மந்திரம் இல்லை. அண்ணனும் மீன் பிடிச்சாங்க. பாருங்க, எந்த நான் உண்மையிலே இப்போ தான் மேலே வந்திருக்கேன், அவங்க பிடிச்சாங்க.
இல்லைண்ணா, விட்டா போயிடும்.
ஆமாம், பாருங்க, முதல் முயற்சியிலேயே வெற்றிகரமான முயற்சி.
அதனால
பார்த்தீங்களா?
ஏதோ பகவான் நமக்கு அளித்த பரிசு. சின்ன சைஸாக இருந்தாலும்.
தாக்கிட்டாகல தாக்கிட்டாகல. இது சின்ன சுண்டு நல்லா ஏறும் இந்த பாட்டலுக்கு. என்ன சின்ன சைஸு பாட்டில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா சின்ன சைஸ். இந்த சைஸ் சுண்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம், மிஸ்ஸே ஆகாது. இல்லை போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோக்கு மேலே பிடிச்சி வச்சுருக்கோம். நாங்கள் அரை கிலோ மாவு தான் வாங்கிட்டு வந்தோம். 1 கிலோ மீன். நீங்கள் எப்படி கணக்கு பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை கிலோ மாவு போட்டிருக்கோம் அப்படின்னா ஒரு கிலோ மீன் பிடிச்சிங்கன்னா 150 ரூபா உங்களுக்கு. அப்படிங்கும்போது ஒரு 30 ரூபா இருக்குமா மாவு பாக்கெட்டு? ஆமாண்ணே, 30 ரூபா இருக்குமா?
ம், இப்போ அவ்வளோதான்.
30 ரூபா நீங்கள் செலவழிச்சிங்கன்னா ஒரு 150 ரூபா மீன் கிடைக்கும். ஆ ஆ அவங்களுக்கும் பிடிச்சி பார்க்கணுன்னு ஒரு சின்ன ஆசை. பிடிக்கட்டும், நீங்கள் அப்போ தான் நம்புவியே. மொதல் தடவை பாட்டில் போடுறாங்க, பாட்டில் போட்டு மொதல் தடவை மீன் பிடிச்சிட்டாங்க. ஆனால் கரெக்டாக த்ரோ பண்ணி அதை எடுக்கணும். அவங்க ஏதாவது பிழை விடுறாங்களான்னு பாருங்கள். போன ரவுண்டு ஒரு சின்ன பிழை நடந்துச்சு, இந்த ரவுண்டு என்ன நடக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? தொடர்ச்சியாக பாருங்கள். புதுசாக ஆரம்பிக்கிற நண்பர்களுக்கு இது கட்டாயம் வரும். அது கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், நரம்பு இப்போ சொட்டை விழுந்துடும். நரம்பு குப்பை மாதிரி ஆகிட்டா இப்போ இழுக்கும் போது என்ன ஆகுதுன்னு பாருங்கள்.
கரெக்ட். இந்த இருக்குல்ல, இதுதான் அந்த
விழுந்துட்டா? நான் தான் சொல்கிறேன்ல, கரெக்டாக நரம்பு கிரம்பு எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணணும். இல்லை அப்படின்னா சொட்டை தான், பாட்டில் நினச்ச இடத்துக்கு போகாது. சரி, அது பாட்டில் போடட்டும். போட்டுட்டு மீன் வந்துச்சுன்னா காட்டுறேன். மொதல் த்ரோ என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள். பாட்டில் அவ்வளோ தண்ணி கொட்டிட்டா பார்த்துருப்பீங்க. இதா பாருங்கள், அடி நொறுக்கிட்டாங்க. இழுக்காக பாருங்க, இழுக்காக பாருங்க. சொல்லி வாங்கிடணும்.
நல்ல சைஸ்ண்ணா.
இழுத்துருங்க, வெளியே இழுத்துருங்க, வெளியே இழுத்துருங்க.
வா வா வா.
தலை சாச்சிட்டார் பார்த்தீங்களா?
ஏய், முதல் ஆண்டவன் சின்னதாக கொடுத்து பெருசாக ஆமாம், சந்தோஷப்படுத்திட்டாரு.
சாச்சிட்டார் சாச்சிட்டாரா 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 பார்த்தீங்களா? பாருங்க என்ன சைஸ்ன்னு பாருங்க. அவன் கையில் பிடிச்சி காட்டுவாங்க. அது கையில் எவ்வளோ நீளத்துக்கு இருக்குன்னு பாருங்க. அது பாருங்க.
இருடா.
இல்லை டப்பா பக்கத்தில் வச்சு காட்டுங்க. அது பாருங்க. ஜஸ்ட் now பார்த்தீங்களா?
ஜஸ்ட்டு
டப்பா விட எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி மீன்கள் மாட்டும். நீங்கள் ஹேண்டில் பண்ணுற பொறுத்து தான் இருக்குது. நம்ம தலை வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருந்து எதனாலும் கேதர் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நம்ம கூடயே அலைகிறாங்களா, அதை கரெக்டாக துல்லியமாக கனெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. என்ன செய்கிறான் என்ன பண்ணுறான் அப்படிங்கிற கரெக்டாக கெஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
நாடே பிடிக்கலாம்.
யாருனாலும் பிடிக்கலாம். அதான் நம்ம மோட்டிவ்.
பார்த்தீங்களா?
ஆமாம், நானே பிடிக்கணும்னா யாருனாலும் பிடிக்கலாம்.
ஒரு சின்ன நுணுக்கம் தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நீங்கள் வாங்குற பொறுத்து தான் இருக்குது, நரம்பு வாங்குற பொறுத்து தான் இருக்குது.
கண்ணு பார்க்குறதா கை செய்ய போகுது,
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
அவ்வளோதானே. தேங்க்யூண்ணே, நன்றிண்ணே, நன்றிண்ணே.
சாய் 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 சாய். ட்ரை எரியிறதுல மிஸ் பண்ணுறாங்க பாருங்க. டப்பா மேலே மிதக்கு பாருங்க. இப்போ நம்ம எவ்வளோ இழுத்தாலும் அது உள்ளே போகாது. வேணா பாருங்கள், மீன் ரெடியாக இருக்குது. ஆ சூப்பர், உள்ளே இறக்கிட்டியே. இப்போ ஏறுவான் பாருங்க. இந்த பாருங்கள், இந்த ரவுண்டு இழுத்துட்டாக மீன் வரல. அதாவது அந்த டப்பா தட்டும்போது நீங்கள் வேகமாக இழுத்துட்டிங்கன்னா வராது, அது பாட்டிலுக்குள்ளேயே போயிருக்காது.
ம் அவசரம்
அவசரப்பட்டு இழுத்துருவீங்க. இப்போ நடந்ததா? ஆ அப்படி தான். அப்போ தான் புது புது மாவாக கலக்க முடியும். ஒரு 5 கிலோ வாங்கிட்டு இருக்கும்.
பார்த்துக்கோங்க. இந்த தப்பெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறக்காக தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். எப்படி மீசல மண் ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி தான் மாஸ்கே போட்டிருக்கேன்.
போடு, அது சரிதான்.
ம்
இப்போ மாவு தானே விட்டும்.
ம்
இது இப்போ பிடிச்சதானே?
காணுமா? ஆனால் இது அளவு எவ்வளவு இதில் போடுற மாவு?
அரை பாட்டில் தண்ணி, ஒரு பெரிய அளவு ஸ்பூன் அளவுக்கு மாவு.
ம் ம்
இதுலேயே மாவு கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ஓரளவுக்கு மாவு போட்டால் தான் நீங்கள் கொட்டுனாலும் மிச்சம் போனாலும் உள்ளே இறங்கும் போது கொஞ்சமாவது இருக்கும். ஆனால் மாவு செலவு அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா கலக்கி போடணும்.
இந்த இடம் ஃபுல்லாக மீனாக நிற்கும். மீன் இல்லாமல்
இந்த வலுவிச்சு வலுவிச்சு பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் பிட்டி எலும்பு ஒளிஞ்சிருக்கும்.
இது நேயர்களுக்காக, இது உங்களுக்காக. ஆனால் இப்போ த்ரோ வந்து கரெக்டாக உள்ளது. ஏன்னா இது சிக்கி இருக்கு.
சரி, இப்போ தான் கரெக்டாக விழுது போல்.
ஆ
மாவு புள்ள வெளியே போயிட்டு, அவ்வளோ வெளியே போயிட்டு. ஆ ஆமாம், என்ன இருக்குது இதில்?
சரி, என்ன இல்லையா? சரி, பகவான் ஏதாவது கொடுப்பான் பார்ப்போம்.
மீன்.
இந்தா பாருங்க, இந்த ரெண்டு வருது பாருங்க.
மெல்ல
இந்தா இதே ஃபோர்ஸில் இழுக்கணும். அவன் விட்டுட்டானு துள்ளி வெளியே போயிடுவான். அந்த ஃபோர்ஸை குறைக்கக்கூடாது. ரொம்ப வேகமாக இழுத்துட்டாலும் டப்பா திரும்பிடும். இந்த பாருங்க, இந்த ஊருக்காரங்களே டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க.
ஏன்னா இப்போ இன்னைக்கு மீன் இல்லை.
ஏ அவங்களை காட்டுங்க, அவங்களை
இந்த
இல்லை இல்லை, பாட்டிலில் பிடிக்கிறது சொல்கிறேன்.
காட்டுங்க.
அதான் சொல்கிறேன்.
இருக்கு என்ன இந்த மீன் இருந்தா இன்னைக்கு அதிகமாக பிடிப்பிய.
இதில் எவ்வளோ மீன் நிற்கும் தெரியுமா?
ஆ
மீன் இந்த ஏரியா பூரா மீனா நிற்கும்.
இந்த இடம் ஃபுல்லாக மீன் தான் நிற்கும்.
அவங்கள காட்டுங்க.
இந்த இடம் ஃபுல்லாகவே மீனாக நிற்குமா? இப்போ மீனுக்கு விசேஷம் இல்லை, இல்லாத போதே பிடிக்கும்னா இருக்கும்போது எப்படி பிடிப்போன்னு யோசிச்சு பாருங்க நீங்கள் கொஞ்சம்.
மீன் பாதி காணும். மீனா இந்த இருக்கு. ஏய், இந்த பாட்டிலு, அந்த பாட்டில் அடிபட்டுருக்குண்ணா.
அதில் லேசே லேசே இதில் அடிபட்டுருக்கான்,
சரி சரி.
அப்படியே வளர்ந்துருக்கு.
உங்களுக்கு எந்த ஒரு தூத்துக்குடி. முகத்தை பார்க்கும்போது தெரியும்.
ஒவ்வொரு ஊராகி தான் எங்களுக்கு சோழி.
வீடியோ
ஆமாம், புதுசு புதுசாக வீடியோ எடுத்து போடுவோம்.
உங்கள் சேனல் பேரு? தூத்துக்குடி தூண்டில் மீனவன்.
தூத்துக்குடி தூண்டில் மீனவன்.
இது என்ன ஊருன்னு?
மூக்கையர் சொல்லிட்டோம்ல, முதல்ல இன்ட்ரடக்ஷன்ல சொல்லிட்டோம்ல.
ஆமா,
புன்னக்காயில் பிடிச்சி காட்டியாச்சு, தூத்துக்குடியில் பிடிச்சி காட்டியாச்சு.
உங்கள் மீனவனோட சொந்த பூமி.
கொண்டாங்க பார்ப்போம்.
ஆமாம், அந்த பாட்டில் எப்படி கட்டியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்காங்க. நாளைக்கு அவங்க ட்ரை பண்ணி கூட பிடிக்கலாம், ஒரு 4 பேருக்கு சொல்லலாம்.
இதா இருக்கலாம். நான்
அருமை அருமை.
பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க, தொடர்ந்து பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த வருது பாருங்க கேனில், பார்த்தீங்களா? நம்ம தலை நொறுக்கு நொறுக்கு நொறுக்காங்களா? நிறைய நண்பர்கள் நம்ம ஃபாலோவர், பயங்கரமான ஃபாலோவர், தீவிரமான ஃபாலோவர்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க நம்ம தலையை. தலை லேசா ஃபேஸு. எங்கள் அண்ணனை பார்த்துக்கோங்க, எங்கள் அண்ணன் வந்துட்டாக. நீங்கள் கேட்ட ஒரு நண்பர்களுக்காக அந்த தலையோட ஃபேஸை நம்ம வந்து காட்டுறோம். தலை வந்து இப்போதைக்கு வேண்டாம், நிறைய ஒரியாக இருக்குது அப்படின்னாங்க, அதனால தான் காட்டல, வேறு ஒன்றும் இல்லை நண்பா.
கம்பெனியில் பார்த்தா
சரிங்களா? ஒரியாக இருக்கிறனால தான் அவங்க ஃபேஸை வந்து காட்டாமல் இருந்தது. நம்ம தலை தான். நம்ம நண்பர்களுக்கு ஆய் சொல்லிடுங்க.
ஹாய், சாரி சாரி நண்பர்களே, சாரி சாரி
வந்துட்டோம் வந்துட்டோம், இன்னும் பங்கம் பண்ணுவோம்.
சாரி பிரதர். இருக்கு இன்னும் வெயிட் இருக்கு, இன்னும் இருக்கு.
தலை வந்துட்டோம். தலை வந்துட்டாருனாலே அது சம்பவமே வேற வேற லெவலு.
வந்தாச்சு இல்லை, அட்டியை மட்டும் பாருங்க.
மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இன்னும் பதிவுகள் வெயிட்டாக வரும், ஃபன்னுக்கும் கொஞ்சம் குறை இல்லாமல் வரும் முடிஞ்ச அளவுக்கு.
முடிஞ்ச அளவுக்கு.
சரிங்களா? நீங்கள் ஃபன் வீடியோனா காமெடி பண்ணுற அளவுக்கு வராது, நாங்கள் எப்படி இருக்கோமோ அதை காட்டுவோம். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். தலை இன்னும் என்னென்ன செய்கிறாங்க, எந்த பெரிய மீன் பிடிக்காங்க, சின்ன மீன் பிடிக்காங்க.
மறுபடியும் கிளம்புற மோடு போயிடும்.
இந்த பற்றிலா இப்போ இல்லையா, தட்டிட்டு மீன் வரும்போதே சின்ன சின்ன சுண்டு வெளியே போயிட்டு. நாங்கள் எதுக்காக இதை காட்டுறோம் அப்படின்னா, எங்களுக்கும் இப்படி வெறும் பாட்டில் வரும், நீங்கள் ரொம்ப இதாகி போட வேண்டாம். சரிங்களா? அதுக்காக தான் இந்த பதிவு காட்டுறோம். இல்லைன்னா இதை காட்ட மாட்டோம். எங்களுக்கும் வெறும் பாட்டில் வரதான் செய்யும். ஒரு நேரம் தட்டி போயிடும். சின்ன பாட்டிலே சின்ன சுண்டி ஆயிடுச்சுன்னா நமக்கு தட்டுறது தெரியும். இருந்தாலும் நம்ம மீன் மாட்டிட்டுன்னு எடுப்போம், ஆனால் வெறும் பாட்டில் தான் வரும்.
ரொம்ப அவமானமா போச்சு குமார்.
அதனால் வெக்ஸாமல் போடுங்க. சரிங்களா?
போடுறேன்.
அதில் தான் மீன் நிற்கும், அதனால தான் கரெக்டாக போடுறாங்க. சரிங்களா? அந்த இடத்துல வந்து மீன் சுற்றும். அந்த மீன் ஒரு இடத்துல போடுறீங்கன்னா அந்த இடத்த ஏம் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கணும். மீன் அந்த பக்கம் இன்னொரு இடத்துல நிற்கும். உடனே நீங்கள் நம்ம மனசே ஒரு குரங்கு மனசுன்னு சொல்லுவாங்க. மீன் அங்கே அங்கே நிறைய நிற்கும், அதில் போட்டால் நிறைய மாட்டோம் அப்படின்ட்டு அங்கே போட்டுருவோம். அப்படி போடக்கூடாது. நீங்கள் எங்களுக்குள்ளே மாவு போட்டுட்டீங்களா அங்கேயே போட்டிங்கன்னா அந்த பெரிய மீனே முதற்கொண்டு உங்ககிட்ட வந்துடும். சரிங்களா? இந்தா பாருங்க, சொல்லி வாய் மூடல உடனே எடுத்துட்டாங்க பாருங்க. போட்டோமா அந்த கையிலே வாங்கிட்டாங்க நரம்பை. திருப்பியும் இந்த நரம்பை இப்படி செய்யாதீங்க, இப்படி கையில் வாங்கினீங்கன்னா த்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கும், சொட்டை விழுந்துகிட்டே இருக்கும். பாருங்க, அடுத்து ஒரு தரமான மீன். சூப்பர் சூப்பர் சூப்பர், மாசு மாசு மாசு. அப்படியே தட்டி விட்டுருங்க. அது எப்படி வருது பாருங்க, வறுத்து.
நம்ம வந்து எதுக்காக இந்த பதிவுன்னா, உங்கள் ஏரியாவில் சின்ன சுண்டு இருந்தால் இந்த மாதிரி பாட்டில் போடுங்க. அதுக்காக தான் இந்த சின்ன சுண்டுலாம் பிடிக்கும். இதுவும் நம்ம கறிக்கு தான் கொண்டு போக போகிறோம், சரிங்களா? இதுவுமே நம்ம விலைக்கு கொடுக்க தான் செய்வோம். கிலோ 200 ரூபாய்க்கு கொடுக்க தான் செய்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நம்மகிட்ட சொல்லுங்கள், கட்டாயம் கொடுத்துருவோம். மீன் இருந்தால் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். என்ன நாங்களும் பிடிக்கிற மீன் என்ன செய்வீங்கன்னு கேட்பீங்க. நீங்கள் பிடிக்கிற மீனை நான் பிடிச்சேன்னா கட்டாயம் விற்க தான் செய்வேன். ஏன்னா என் சூழ்நிலை அப்படி. அதனால் விற்றோம்னா நம்ம ஏதாவது செலவு போட்டு ஓடும் அப்படிங்கிறனால நான் விற்க தான் செய்வேன். வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து நம்பர் கேளுங்க, நான் நம்பர் தாரேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் திருப்பி கால் பண்ணுறேன், சரிங்களா? மீன் இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் அடித்து மீன் இருக்குது வேணுமா அப்படின்னு கேட்பேன். என்னால் நீங்கள் கேட்கும்போது கொடுக்க முடியாட்டாலும் மீன் இருக்கும்போது கேட்பேன். தொடர்ந்து எரிய மட்டும் பாருங்கள், சப்பு சப்புன்னு தெரியுதா? அந்த போட்டு பக்கத்தில் மீன் நிற்கி. அதான் அந்த இடத்துலேயே நாங்கள் அப்போமே இருந்து அந்த இடத்துல தான் போட்டுட்ருக்கோம், எங்கிட்டுமே மாறல.
மாறவே இல்லை.
ஆமாம், ஏன்னா அந்த பக்கம் மீன் தெரிஞ்சுது எங்களுக்கு. ஆப்போசிட்டில் அந்த பக்கம் போட்டு நிற்க பாருங்க, அந்த பக்கம் மீன் பயங்கரமாக நின்றுச்சு. நாங்கள் போகவே இல்லை, இந்த பக்கம் தான் நின்னோம். ஆனால் மீன் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. மீன் ஏறும்போது நீங்கள் இடத்த மாற்றவே கூடாது முதல்ல.
ஏ சைஸா?
பரு மீன் இல்லை, எல்லாம் பறித்து வீச்சோலை போட்டு களைச்சி விட்டாங்க.
பொடுசு தான் இருக்கு.
நாங்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம், ஒரு நண்பர் வந்து வீச்சோலை போட்டாங்க, அதனால் மீன் களைஞ்சிடுச்சு. பாருங்க, பொடிசு அந்த பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் மாட்டு. அதுதான் ஒரு சின்ன வருத்தம்.
அண்டா
வருது வருது வருது.
அதே சைஸ் மாதிரி. என்ன என்ன?
அந்த பாட்டில் வச்சு நீங்கள் மீன் பிடிக்கிற பதிவு பார்த்துருப்பீங்க. சும்மா குவார்டர் பாட்டில் சைஸ் வச்சு எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பாருங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 4 கிலோட்ட மீன் ஏற்றிருக்கோம். தட்டுறேன் எப்படி இருக்குதுக்கு பாருங்க, சைஸை பாருங்க, சைஸு தான் மேட்ரு. எல்லாம் சைஸ் சைஸாக ஏறி இருக்குங்களா? எல்லா டைமும் சைஸாக ஏறும்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஓரளவுக்கு சைஸ் வந்து ஒரு 5 மீன் 6 மீன் தான் ஏறி இருக்குது. மற்ற எல்லாம் நார்மல் சைஸு. எவ்வளோ மீன் ஏற்றிருக்கோம் இந்த பாட்டிலில்.
நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பார்த்த நண்பர்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வீடியோவை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பதிவுகள் வித்தியாச வித்தியாசமாக பதிவு போடுவோம். நம்ம வந்து உப்பு தண்ணியில் மட்டுமா நீங்கள் மீன் பிடிப்பீங்க அப்படின்னா விரால்லேருந்து எல்லா வீடியோவுமே உள்ளே போட்டிருக்கோம். சரிங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய நண்பர்கள் புது வீடியோ மட்டும் பார்ப்பீங்க, பழைய வீடியோ பார்க்க மாட்டீங்க. அதனால் எல்லா பதிவும் போட்டிருக்கோம். பீச்சோவில் போட்டிருக்கேன், ராடன்டில் போட்டிருக்கேன், வீச்சு தூண்டி போட்டிருக்கோம், வெட்டு தூண்டி, நண்டு கச்சத்தை வச்சு நண்டு போடுறது, விதவிதமாக எத்தனை ரகம் இருக்கோ கரையிலேருந்து. ஸோ ஒப்பனை சொல்லணும்னா அப்படி கரையிலேருந்து எப்படிலாம் நீங்கள் மீன் பிடிக்கலாமோ அத்தனை வகையும் சொல்லி காட்டியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பயன்படுற மாதிரியே நம்ம விளக்கம் சொல்லியே போட்டிருப்போம், ஸ்பாட்டு சொல்லியே போட்டிருப்போம். அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம இப்போ வந்து பிடிச்சிருந்த இடம் வந்து மூக்கையூர். சரிங்களா? மூக்கையூரில் வந்து பிடிச்சிருக்கோம். உங்கள் மீனவன் அவங்க ஊர் தான். சரிங்களா? அப்படி சொன்னால் நிறைய நண்பர்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரிங்களா? பார்க்கும்போது ஒரு லைக்கையும் பண்ணிட்டு பாருங்கள், எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே. பாய்.